kandhanarul நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இன்று டிசம்பர் 23 2025 செவ்வாய்க்கிழமை. இந்த நாளுக்கான 12 ராசிகளின் பலன்களை இப்போது பார்க்கலாம். மேஷராசி அன்பர்களே, இன்று உங்கள் முயற்சிகள் வெற்றி பெறும் நாள். வேலை தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிலவும். கோபத்தை கட்டுப்படுத்துவது நல்லது. ரிஷபம் ராசி அன்பர்களே, பண விஷயங்களில் கவனம் தேவை. தேவையற்ற செலவுகளை தவிர்க்க வேண்டும். நண்பர்கள் மூலம் நல்ல தகவல் கிடைக்கும். ஆரோக்கியத்தில் சிறிய சோர்வு ஏற்படலாம். மிதுன ராசி அன்பர்களே, இன்று உங்கள் பேச்சு திறன் உங்களுக்கு பலன் தரும். வேலை வியாபாரத்தில் நல்ல வாய்ப்புகள் உருவாகும். புதிய முயற்சிகளை தைரியமாக தொடங்கலாம். கடகராசி அன்பர்களே, மன அமைதி அதிகரிக்கும் நாள். குடும்பத்தாரின் ஆதரவு கிடைக்கும். சொத்து அல்லது வீடு தொடர்பான விஷயங்களில் நல்ல முன்னேற்றம் ஏற்படும். சிம்மம் ராசி அன்பர்களே, இன்று பொறுமை மிகவும் அவசியம். அவசர முடிவுகளை தவிர்க்க வேண்டும். வேலை இடத்தில் பொறுப்புகள் அதிகரிக்கும். மாலை நேரத்தில் நல்ல செய்தி வரும். கன்னி ராசி அன்பர்களே, புத்திசாலித்தனமான முடிவுகள் வெற்றியை தரும் நாள். மாணவர்களுக்கு கல்வியில் முன்னேற்றம். உடல்நலத்தில் கவனம் செலுத்துங்கள். துலாம் ராசி அன்பர்களே, இன்று அதிர்ஷ்டம் உங்கள் பக்கம் இருக்கும். பழைய பிரச்சினைகள் தீரும். கணவன் மனைவி உறவில் ஒற்றுமை அதிகரிக்கும். விருச்சிகராசி அன்பர்களே, ரகசியமான விஷயங்களில் கவனம் தேவை. தேவையற்ற வாக்குவாதங்களை தவிர்க்க வேண்டும். பணவரவு மிதமாக இருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, புதிய திட்டங்களை தொடங்க நல்ல நாள். தூர பயணம் செய்ய வாய்ப்பு உள்ளது. ஆன்மீக விஷயங்களில் ஈடுபாடு அதிகரிக்கும். மகரம் ராசி அன்பர்களே, வேலை சார்ந்த விஷயங்களில் உயர்வு கிடைக்கும். அதிகாரிகளின் ஆதரவு உண்டு. குடும்பத்தில் சந்தோஷமான சூழல் நிலவும். கும்பராசி அன்பர்களே, நண்பர்கள் மூலம் நல்ல வாய்ப்புகள் கிடைக்கும். தொழிலில் வளர்ச்சி காணப்படும். செலவுகள் அதிகரிக்க வாய்ப்பு இருப்பதால் கவனம் தேவை. மீனராசி அன்பர்களே, இன்று மன தைரியம் அதிகரிக்கும். நீண்ட நாள் ஆசைகள் நிறைவேறும். ஆரோக்கியத்தில் நல்ல முன்னேற்றம் காணப்படும். மொத்தத்தில் இன்று பலருக்கும் நல்ல மாற்றங்களை தரும் ஒரு நாள். இந்த ராசி பலன் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்ய மறக்காதீர்கள். மீண்டும் நாளைய ராசி பலனுடன் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.